Hello friends, welcome to our channel chickku line. இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னா tnpsc மற்றும் யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக, மேலும் புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிற போகிறோம் அப்படின்ற ஆர்வம் உள்ளவங்களுக்காகவும் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் ஒரு சின்ன ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன், வாங்க பார்த்துடலாம். இப்போ 1st Amendment act of 1951 இதில் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஆர்டிகல் 15 மற்றும் 16 வந்து இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு விஷயத்தை சேர்க்குறாங்க. 9வது அட்டவணையும் சேர்க்குறாங்க. இது வந்து 1950 நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வருடமே இதில் வந்து சட்ட திருத்தம் செய்ய காரணம் என்ன, குறிப்பாக ஆர்டிகல் 15 மற்றும் 16 வந்து இடஒதுக்கீடுங்கிற வார்த்தையை சேர்க்க காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம், பின்னாடி பார்க்கலாம் வாங்க. இதில் என்ன அப்படின்னா இதோட பின்னால் என்ன இருக்குது அப்படின்னா செண்பகம் துரைராஜன் case அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இப்போ அந்த செண்பகம் துரைராஜன் case வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிற எல்லாருக்குமே தெரியும். இம்பார்ட்டன்ட் கேசஸில் இது ஒன்று. இந்த செண்பக துரைராஜன் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பிராமண பெண்மணி. அவங்க வந்து மெடிக்கல் காலேஜில் சீட்டு கேட்டு போகிறாங்க. இந்த எப்போ நடக்குது அப்படின்னா 1950. அப்போ வந்து அங்கே வந்து இடஒதுக்கீடை காரணம் காட்டி அவங்களுக்கு வந்து சீட்டு வந்து மறுக்கப்படுது. இதனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் case போடுறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து என்ன case போடுறாங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தில் இடஒதுக்கீடுங்கிற ஒரு வார்த்தை இல்லாமல் இருக்கும்போது இவங்க வந்து எனக்கு வந்து இடஒதுக்கீடை காரணம் காட்டி எனக்கு சீட் மறுக்கப்பட்டதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் case போடுறாங்க. அவங்க வந்து அதை இது வந்து இப்போ இந்த case அப்படியே இருக்கட்டும். இதில் வந்து இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தில் இந்த மாதிரி இல்லாதப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எப்படி வந்து இடஒதுக்கீடுன்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து 1927 பிரிட்டிஷ் ஆட்சி நடந்துட்டுருக்கு. அப்போ வந்து தமிழ்நாட்டோட சிஎம்மாக இருக்கிறது யார் அப்படின்னா சுப்ராயன் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா முத்தையா முதலியார் அவரோட தலைமையில் வந்து இடஒதுக்கீடு கொள்கையை வந்து நிறைவேற்றுறாங்க. இப்போ வந்து 1927 என்ன ஆகுது, இடஒதுக்கீடு கொள்கை வந்து இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ அங்கேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1947 நாடு சுதந்திரம் அடையுது. அதுக்கப்புறம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகம் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்படுது. இது வந்து 1950 வந்து எழுதி முடிக்கப்படுது. 1950 நம்ம நாடு குடியரசும் ஆகுது. இதுக்கப்புறமா வந்து தான் இந்த case வந்து அவங்க வந்து 1950 தான் அவங்க வந்து போடுறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் இதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தில் இடஒதுக்கீடுங்கிறது எழுதப்படவே இல்லை, அதனால வந்து இடஒதுக்கீடை காரணம் காட்டி நீங்கள் வந்து இந்த பொண்ணுக்கு சீட்டு மறுத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஃபேவராக வந்து கோர்ட்டில் வந்து தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா காலேஜ் சைடு இருந்தும் நம்ம இப்போ இடஒதுக்கீடு கொள்கையை ஃபாலோ பண்ணிருக்கிறது நம்ம தமிழ்நாடு அரசு, இவங்க சைடு இருந்து எங்கே போகிறாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செய்கிறாங்க. இது எப்போ நடக்குது அப்படின்னா 1951 நடக்குது. இப்போ அவங்க உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த கேஸை வந்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ வந்து ஆர்டிக்கல் வந்து 29(2) அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா கல்லூரியில் வந்து ஜாதி மத பாகுபாடை காட்டி சீட்டு தரமாட்டேன் இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து என்னன்னா அடிப்படை உரிமைகளில் ஒன்று. இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து அடிப்படை உரிமைகள் வந்து மறுக்கப்பட்டிருக்கு, அப்போ வந்து இது வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கே வந்து இந்த செண்பகம் துரைராஜன் அவங்களுக்கு வந்து ஃபேவராகவே வந்து தீர்ப்பு சொல்லிடுறாங்க. மேலும் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மாநில அரசு வந்து அவங்களாவே வந்து ஒரு முடிவெடுத்து செயல்படக்கூடாது, இடஒதுக்கீடு இந்த மாதிரி வந்து இவங்க வந்து அவங்களா முடிவெடுக்கக்கூடாது, இவங்க வந்து என்ன சொல்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஃபாலோ பண்ணி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இப்போ இடஒதுக்கீடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டா இப்போ தமிழ்நாடு அரசு வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா, இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஜாதி மதம் அடிப்படையில் வந்து ரொம்ப வந்து ஒடுக்கப்பட்டிருந்தாங்க. அதை வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம்னு சொல்லிட்டு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மூவிஸ்லலாம் பார்த்துருப்போம். அவங்களோட பொருட்களை கூட தொடரக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஒரு தண்ணி வேணுன்னா கூட இவங்க தனியாக ஊற்றுவாங்க, அதை வந்து இவங்க வந்து கையால் வாங்கி குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி இது இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி இடஒதுக்கீடு இருந்தால் அப்படி தான் தாழ்த்தப்பட்ட ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தில் உள்ளவங்க வந்து மேலே வர முடியும் அப்படிங்கிறதுக்காக அப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருந்த சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து இது போராட்டத்தில் இறங்குனாங்க. இந்த போராட்டம் ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் தான் வந்து 1951 வந்து நம்மளோட இப்போ பிரதமராக வந்து அப்போ வந்தவங்க யார் அப்படின்னா, இந்தியாவோட பிரதமராக இருந்தவங்க யாருன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். அவருக்கு வந்து அவங்க தான் வந்து first amendment of act of 1951, அதாவது முதலாவது சட்ட திருத்தம் பண்ணுறாங்க. இதில் வந்து 15, 16 என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, 15 வந்து ஜாதி மதம் வந்து பாலினம் இதை பற்றி ஒரு பாகுபாடு காட்டக்கூடாது, தடை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. 16 வந்து வேலைவாய்ப்பில் சம உரிமை, இது ரெண்டுலேயுமே வந்து இடஒதுக்கீடு இப்போ சேர்க்குற ஜாதி மதம் இந்த அடிப்படையில் தானே இடஒதுக்கீடு வழங்குறாங்க. அப்போ எப்படி அப்போ வந்து இதில் இப்போ ஆர்டிகல் 15 வந்து இப்போ ஜாதி மதம் அதுக்கு மாறுபாடாக வந்து இடஒதுக்கீடுங்கிற வார்த்தையை சேர்த்ததுனால இது வந்து அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்னு வந்துடும். இப்போ வேலை வாய்ப்புலையும் வந்து பாகுபாடு பார்க்க தான் போகிறாங்க. இப்போ இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போ கேட்டகரி அடிப்படையில் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்துறாங்க. அதை வந்து அதனால தான் வந்து 15, 16 வந்து இடஒதுக்கீடை சேர்க்குறாங்க. இன்னொன்று என்ன செய்கிறாங்க, 9வது அட்டவணை, அதாவது 9வது அட்டவணையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாநில அரசுகள் வந்து அவங்களோட அந்த கேட்டகரி ஐ மீன் வந்து என்ன சொல்கிறது இடஒதுக்கீடு சம்மந்தமான முடிவுகள் வந்து இப்போ ஹைகோர்ட் சொல்லியிருந்தாங்க, உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்கல்ல, இதை வந்து நீங்கள் மாநில அரசு வந்து அவங்க முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னா. ஆனால் வந்து இந்த 9வது அட்டவணைப்படி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மாநில அரசுகள் வந்து அவங்களே வந்து முடிவு எடுத்துக்கலாம், அந்த இடஒதுக்கீடு சம்மந்தமான முடிவுகளை அவங்களே எடுத்துக்கலாம். இதனால தான் வந்து நம்ம இந்தியாவில் வந்து 50% வந்து ஒரு 50% வந்து ஒரு இடஒதுக்கீடு அப்படின்னு இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் அதிகப்படியான இடஒதுக்கீடு 50% மேலே இடஒதுக்கீடு இருக்குது. அதில் வந்து அந்த இடஒதுக்கீடுக்கு இன்ன வரைக்கும் பாதிப்பு எதுவுமே வரலை அப்படிங்கிறது காரணம் என்ன அப்படின்னா, இந்த 9வது அட்டவணை யூஸ் பண்ணி தான், அதாவது மாநில அரசுகள் வந்து அவங்கவுங்களே முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதன் காரணமாக தான் இப்போ வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.